பண்ணையார்களை அகற்றுவோம், அதுவே முதல் வேலை அப்படின்னு சொல்லிட்டு ஜோசப் விஜய் சொல்றார். இவரே ஒரு பண்ணையார். பங்களால வாழ்ந்துகிட்டு லண்டன்ல போய் இருந்துட்டு நீங்க இங்க தமிழகத்துல அரசியல் நடத்துறீங்க. விஜய் வந்து உண்மையிலேயே ஒரு நாட்டு நலன் உள்ள ஒரு ஆளா, ஒரு நேர்மையான ஆளா இருந்தா இவருக்கு வீட்டுல எதுக்குங்க ஐடி ரைடு நடந்துச்சு? அரசாங்கத்தை ஏமாற்றிய கும்பல் அப்படிங்கிறது புரியுதா? ஒழுங்கா வரி கட்ட துப்பு கட்ட கும்பலுங்கிறது புரியுதா? அவருடைய விஜயுடைய முதல் வேலை வந்து திமுகவை ஆட்சியை விட்டு திமுகவுக்கு ஆட்சியை கொண்டு வந்தது யாரு? என்ன தளபதி இது? அசிங்கமா இல்லையா இது உங்களுக்கு? It's very wrong bro. இது என்ன லாங்குவேஜ்? கட்சி ஆரம்பிச்சு நடத்துற மாதிரி நடிப்பாரா? இதை இந்துக்காரெல்லாம் இழிச்சவாய் பயல்வெல்லாம் நம்பணும். ஜோசப் விஜய் அவர்கள் என்ன பள்ளிக்கூடத்துல படிச்சார்? திமுக காரன் இவ்வளவு மும்மொழி கொள்கை உள்ள பள்ளிக்கூடத்துல நடத்துற அதெல்லாம் நீங்க கேள்வி கேட்க மாட்டீங்க, கண்டுக்க மாட்டீங்க. ஏன்னா அது தொழில், நீங்களும் அதை தானே செய்றீங்க. உங்களுக்கு தமிழ் வளரணுங்கிறலாம் அக்கறை கிடையாது. இங்கிலீஷ் அழிஞ்சிடக்கூடாது, ஆங்கிலம் அழியக்கூடாது. அதுதான் ஸ்டாலினுடைய கொள்கை, அதுதான் சீமானுடைய கொள்கை, அதுதான் விஜயனுடைய கொள்கை, அதுதான் இந்த எத்வாலிகளுடைய கொள்கை. Saamaaniyan Kural தேசியவாதிகளுக்கு எனது பணிவான வணக்கம். நான் எழுதி திரு அண்ணாமலை IPS அவர்களால் வெளியிடப்பட்ட மோடியின் தமிழகம். இது வந்து மோடி தமிழ்நாட்டுக்கு என்ன பண்ணாரு, மோடி தமிழகத்தை வஞ்சிச்சிட்டாரு அப்படின்னு சொல்லி இந்த திராவிடியா மகன்கள் வந்து பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா? அதற்கு வந்து சரியான பதிலடி சொல்ற விதத்துல இதுல பல்வேறு தகவல்களை வந்து நம்ம தொகுத்திருக்கோம். குறிப்பாக நான் ஏற்கனவே கடந்த பதிவில் சொன்ன மாதிரி இந்த மோடியினுடைய மக்கள் மருந்தகம் அது எப்படி கொண்டு வந்தாரு, ஏன் கொண்டு வந்தாரு, இப்போ இந்த திராவிடியா மாடல் ஆட்சியில இருந்து ஆட்சிக்காரங்க, அதாவது ஸ்டாலின் அவருடைய போட்டோவை போட்டுட்டு அதாவது முதல்வர் மருந்தகம் அப்படிங்கிற பேர்ல எப்படியெல்லாம் எத்துவாளித்தனம் பண்ணிட்டு இருக்காருங்கிற பத்தி கொஞ்சம் விரிவாக கடந்த பதிவில் நான் சொல்லியிருப்பேன். அதுவும் இந்த புக்கில் நான் வந்து குறிப்பிட்டிருக்கக்கூடிய ஒரு விஷயம் தான். இதே மாதிரி செல்வ மகள் சேமிப்பு திட்டம், இதே மாதிரி விவசாயிகளுக்கு மோடி என்னெல்லாம் பண்ணிட்டு இருக்காரு, என்னெல்லாம் கொடுத்துட்டு இருக்காரு, அதை இவங்க எப்படியெல்லாம் பித்தலாட்டம் பண்ணிட்டு இருக்காங்கிற விஷயங்கள்லாம் கூட நம்ம அதில் தொகுத்திருப்போம். இது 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 போக வந்து இந்த சுதந்திர போராட்ட வீரர்கள் ஒவ்வொரு அத்தியாயம் 27 அத்தியாயங்கள் இருக்கும். அதில் ஒவ்வொரு அத்தியாயத்திலையும் வந்து சுதந்திர போராட்ட வீரர்களுடைய மறைக்கப்பட்ட வீரர்களை பற்றியும் நம்ம இதில் குறிப்பிட்டிருப்போம். அருமையான புத்தகம். கண்டிப்பாக நீங்கள் இது வரைக்கும் முன்னாடி வாங்கியிருந்தீங்கன்னா உங்களுடைய நண்பர்கள், தெரிஞ்சவங்களுக்கு உங்களுக்கு வாய்ப்பு இருந்துச்சுன்னா கட்டாயம் நீங்கள் வாங்கி கொடுங்க. 2 புக்கும் 5 புக்கும் 10 புக்கும் வாங்கி கொடுங்க. இது வந்து மோடியினுடைய கரத்தை வலுப்படுத்துவதற்கு 2026 அண்ணாமலை வந்து முதலமைச்சர் ஆக்குவதற்கு ஏதோ ஒரு வகையில் ஒரு சின்ன முன்னெடுப்பாக இது இருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய இது. நிச்சயமாக இதை நாங்கள் வாங்கும்போது எனக்கு காசு கிடைக்கும், அதையும் நான் சொல்லிடுறேன். எனக்கு உதவுறதா நினைச்சு கூட நீங்கள் வந்து இந்த புக்கை வாங்குங்க. அதில் என்னுடைய எண்ணமும் ஈடேற மாதிரி இருக்கும். ஒன்றும் இல்லை, தமிழகம் பாண்டிச்சேரியில் கொரியர் செலவோடு சேர்த்து 400 ரூபா ஒரு புத்தகத்துக்கு, மற்ற மாநிலங்களுக்கு 450 ரூபா. இதை வந்து நான் ஒரு நம்பர் கொடுக்குறேன். அந்த நம்பரில் வாட்ஸ்அப்பில் அட்ரஸ் அனுப்புங்க. அட்ரஸ் முகவரி வந்து வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க. ஜிபேல அனுப்பிடாதுங்க, எடுக்க முடியாமல் திணறுது, எடுக்க முடியலை. அதனால் வாட்ஸ்அப்பில் அட்ரஸ் அனுப்புங்க. முடியலைன்னா எஸ்எம்எஸ்ல கூட நீங்கள் அட்ரஸ் அனுப்புங்க. பணம் அனுப்புறது வந்து ஜிபே அல்லது ஃபோன்பே மூலமாக அனுப்புங்க.
2345641. இதுதான் வாட்ஸ்அப் நம்பர், இதுதான் ஜிபே நம்பர், இதுதான் ஃபோன்பே நம்பர். வாட்ஸ்அப்பில் அட்ரஸ் அனுப்புங்க, ஃபோன்பே அல்லது ஜிபேயில் பணத்தை அனுப்புங்க. உங்களுக்கு வந்து புக்கு வந்துடும். எத்தனை புத்தகம் அப்படிங்கிறத நீங்கள் கட்டாயம் கொஞ்சம் மென்ஷன் பண்ணி விட்ருங்க. 2 புக்கோ, 5 புக்கோ, 10 புக்கோ நீங்கள் அனுப்பி விடுங்க. நாங்கள் அதுக்கு புக்கை அனுப்பி விட்றோம். நன்றி. இப்போ ஒரு சின்ன விஷயத்தை பற்றி நான் உங்ககிட்ட பேசணும். இன்றைக்கி நம்ம பேசிகிட்டு இருக்க நேரத்தில் வந்து சில மணி, அதாவது கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் வந்து தமிழக வெட்டி கழகம்னு ஒரு கட்சி ஒன்று ஆரம்பிச்சிருக்காங்க பார்த்தீங்களா? தமிழக வெட்டி கழகம் அது ஆரம்பிக்கப்பட்டு ஒரு வருஷம் ஆகிப்போச்சு தான். பிப்ரவரி 2 ஆரம்பிச்சது. அதனால் ஒரு வருஷம் அது போயிட்டு இன்னைக்கு வந்து அதாவது சிவராத்திரி பார்த்தீங்களா? அதனால இன்னைக்கு வந்து அவங்க முதல் மாநாடுங்கிற பேரில் ஒன்று வச்சுருக்காங்க. அந்த வெட்டி கழகத்தை ஆரம்பிச்சதே வீணாக போகிறது தான். அந்த வெட்டி கழகத்தை ஆரம்பிச்சதே ட்விட்டரில் தான். இன்னைக்கு வந்து அதுக்கு ஒரு மாநாடுங்கிற பேரில் ஒரு சின்ன இதை பண்ணியிருக்காங்க. அது நமக்கு பிரச்சனை இல்லை. அதை அவங்க என்னத்தையும் பண்ணிட்டு போகிறாங்க, அதை பற்றி பிரச்சனை இல்லை. ஆனால் இன்னைக்கு இந்த மாநாட்டில் இந்த வெட்டி கழகத்தினுடைய அந்த முதலாம் ஆண்டு நிறைவு பிறந்திருக்குல்ல, அதனால இரண்டாம் ஆண்டு தொடக்கம் இதுன்னு சொல்லி வச்சிருக்காங்கல்ல, அதில் இவர் வந்து அதாவது பனையூர் பங்களா வச்சிருக்காருல, பனையூர் பண்ணையார்னு எடுத்துடுங்க, ஜோசப் விஜய் அவர்களே. அவர் சில பாயிண்ட்களை சொல்லியிருக்காரு. அதை மட்டும் நான் இப்போ வேகமாக உங்களுக்கு நான் சொல்லிடுறேன். என்ன சொல்றேன்னா, பண்ணையார்களை அகற்றுவோம், அதுவே முதல் வேலை அப்படின்னு சொல்லிட்டு ஜோசப் விஜய் சொல்றார். இவரே ஒரு பண்ணையார், இவரே ஒரு பண்ணையார், மற்றவங்களை பற்றி கவலையே படாத ஆள். இவங்க நான் இதுக்கு முன்னாடி வந்து விஜய் மக்கள் மன்றம்னு ஒன்று வச்சிருந்தாங்கல்ல, அந்த மன்றத்துல இருந்து நலத்திட்ட உதவிகள்னு வழங்கிட்டு இருந்தாங்க. அது வழங்கினதுல 5 பைசா கூட இவங்க கையில இருந்து போட்டதே கிடையாது. எல்லாம் எவனா ஒருத்தன் கொடுப்பான், அதை வாங்கி இவங்க வந்து தீபாவளி குளிச்சுட்டு திரிவாங்க. டிசைன் இவங்க அப்பா சந்திரசேகர் முடிவு பண்ணுவார், யார் போட்டோ இருக்கணும், எவ்வளோ பெருசாக இருக்கணும். அப்போ அந்த நேரத்தில் வந்து எல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய டிசைன் போஸ்டர்லாம் வந்து அப்பா அப்படின்னு சொல்லிட்டு அப்பாவே போட்டுட்டு தான் மகனையும் போடுவாங்க. ஏன் அப்படின்னா அப்படித்தான் இது வந்தது. இப்போ வந்து அவர் வந்து இதுக்கு சம்மந்தம் இல்லாத ஆள் மாதிரி காணிக்கணும். ஏன்னா அரசியலில் வந்து அதெல்லாம் ஒரு பித்தலாட்டத்தை பண்ணணுங்கிறனால எஸ் எஸ் சந்திரசேகர் அப்படியே பின்னாடி இருக்க மாதிரி அதில் மறைஞ்சிருக்க மாதிரி இருக்காரு, மற்றபடி ஒன்றும் கிடையாது. இது திமுக குடும்பம் சார். இவங்க எதுக்கு நான் சொன்னேன் தெரியுமா, பண்ணையார் குடும்பம், பண்ணையார் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பனையூர் பண்ணையார் அங்கே பங்களால வாழ்ந்துக்கிட்டு லண்டன்ல போய் இருந்துக்கிட்டு நீங்கள் இங்கே தமிழகத்தில் அரசியல் நடத்துறீங்க. உங்கள் மனைவி எங்கே இருக்காங்க? சென்னையில் இருக்காங்களா? இல்லை. உங்கள் மகன் எங்கே இருக்காரு? சென்னையில் இருக்காரா? இல்லை. எங்கே இருக்க? அவங்க இருக்கிறதெல்லாம் லண்டனில், படிக்கிறதெல்லாம் வெளிநாட்டில், தமிழே இல்லாத பள்ளிக்கூடத்தில் படிச்சுட்டு நீங்கள் வந்து இங்கே தமிழர்களுக்கு வந்து பாடம் நடத்துறீங்க. இது ஒரு கேள்விக்குறியான விஷயம். இன்னும் பண்ணையார்னு சொல்றதுல ஒரு சின்ன இதை மட்டும் துணுக்கு செய்தியை ஒன்று சொல்லிட்டு உள்ளே வந்துடுறேன். 2022, 2002, 2003 அப்போ மாலை மலரில் நான் வேலை பார்த்துட்டு இருந்தேன். நாங்கள் வந்து வளசரவாக்கத்தில் தான் இருந்தேன் அந்த நேரத்தில். இங்கேருந்து நான் தினசரி வந்து அதாவது பூந்தமல்லி கை ரோட்டில் உள்ள தினத்தந்தி அலுவலகத்துக்கு பக்கத்தில் தான் ராணி பில்டிங்கில் தான் மாலை மலர். நான் அதனால் இங்கேருந்து தினசரி போயிட்டு வந்துட்டு இருந்தேன். அந்த நேரத்தில் 2002 இருக்கும், இல்லை 3 இருக்கும், அந்த வருஷம் சரியான வருஷம் எனக்கு ஞாபகம் இல்லை. 2ல் ஒரு வருஷத்தில் கடுமையான மழை. நான் வந்து சாலை கிராமம் வழியாக தான் போனோம். அப்போ போயிட்டு வரும்போது வந்து ஒரு தடவை வந்து அங்கேருந்து தினத்தந்தி ஆஃபீஸ்லேருந்து வந்துட்டேன். ஆனால் சாலை கிராமத்தில் அருணாச்சல ரோட்டில் வரும்போது அதில் கருணாநிதி சாலைன்னு ஒன்று இருக்குது. அதில் தான் சூப்பர் குட் ஃபிலிம்ஸினுடைய அலுவலகம்லாம் இருக்கும், ஒயிட் ஹவுஸ்னு பேர். அந்த இதில் அந்த ரோட்டில் வந்து கடந்து வர முடியாது. ஏன்னா ஏற்கனவே எனக்கு முன்னாடி வந்தவங்க எல்லாம் வந்து தண்ணி சைலன்சருக்குள்ளே தண்ணி போய் அவங்க எல்லாம் பெரிய வண்டிகளே ஓரமாக, நான் எக்ஸல் சூப்பர் வண்டி தான் வச்சுருந்தேன். அப்போ அந்த வண்டி ஏமாத்திரம் கண்டிப்பாக அது ரொம்ப கீழே இறங்கியிருக்கும், கண்டிப்பாக இதை தாண்டி வராது, சைலன்சர் கூட தண்ணி போயிடும், மாட்டிக்கும். அப்போ என்ன யோசிக்கலன்னா லெஃப்ட் சைடு திரும்பினா அது அருணாச்சலம் ரோடு. அப்படியே நான் லெஃப்ட் சைடில் ஒரு ஓரமாகவே எப்படியோ தப்பி தவறி வந்து அந்த அருணாச்சலம், அதாவது ஏவிஎம் பெட்ரோல் பங்குன்னு நம்ம சொல்லுவாங்க வடபழனியில், காமராஜர் சிலைக்கு நிறைய ஆப்போசிட், அதான் ஜங்ஷன் அது. அதில் வந்து அப்புறம் வந்து ரைட்டில் திருப்பி வளசரவாக்கத்துக்கு நான் வந்தேன். அது மெயின் ரோடுங்கிறனால ஒரு அளவுக்கு ஓரமாக வந்து இந்த தண்ணியிலலாம் ஆக்சிலேட்டரை விட்டான்னு பிடிச்சி அப்படி வந்து நான் வீடு வந்து சேர்ந்தேன். அப்படி ஒரு கடுமையான மழை தான். இப்போ மழை பிரச்சனை இல்லை, மழை வந்து 2 நாளையில் அப்புறம் தண்ணியெல்லாம் வடிய ஆரம்பித்து எல்லாம் வடிஞ்சிட்டு. விஜயனுடைய தன் தாயார் பேரில் இருக்கக்கூடியது வந்து சோபா கல்யாண மண்டபம். அந்த கல்யாண மண்டபத்தினுடைய வடக்கு புறம், வடக்கு அதை ஒட்டி ஒரு சந்து உள்ளே போகும். அந்த கல்யாண மண்டபத்துக்கு பின்பக்கம் தான் வந்து இபி ஆஃபீஸ் இருக்குது, ஒரு லைப்ரரி இருக்குது. இந்த இபி ஆஃபீஸில் பணம் கட்டுறவங்க எல்லாம் அந்த வழியாக தான் வரணும். அதில் ஒரு இவங்க கல்யாண மண்டபத்தை ஒட்டி ஒரு நீண்ட பள்ளம், ரொம்ப நாளாக தண்ணி கெட்டுப்பட்டு கிடந்தது, மாச கணக்கில் கிடந்துச்சு. அதில் ஒரு 2 லாரி கிராவல் அடித்து போட்டால் அது சமனாயிருக்கும், தண்ணி வடிஞ்சு போயிருக்கும், மக்கள் வந்து சிரமம் இல்லாமல் போயிட்டு வருவாங்க. அதை விஜய் செய்யவில்லை. அந்த தண்ணி அவங்க சோத்துல, அந்த கல்யாண மண்டபத்துக்கு சோத்துல வந்து அடித்த பிறகு கூட இவங்க கண்டுக்கவே இல்லை. கடைசியில் மாநகராட்சிக்காரங்க தான் வந்து அதில் கிராவல் அடித்து போட்டு அந்த தண்ணியெல்லாம் அங்கேருந்து எடுத்து வெளியே விட்டாங்க. இதுதான் நடந்தது. அதே மாதிரி அதே எஸ் ஏ சந்திரசேகர் வீடும் விஜய் வீடும் சாலி கிராமத்தில் அடுத்தடுத்து தான் இருக்கு. அதுக்கு வீட்டுக்கு முன்னாடி இப்போ தார் ரோடு இருக்கும். அந்த தார் ரோடு இருக்கு, தெரு தான், ஆனால் தாரெல்லாம் போட்டிருக்காங்க இப்போ. அதில் இதுக்கு முன்னாடி வந்து அதுல கொஞ்சம் ஏரியா வந்து டேமேஜ் ஆகி போய் தார் அப்போ போடல, சின்ன லெவலில் இருந்த நேரம் 2002 2003. அதில் வந்து விஜய் வீட்டுக்கு முன்னாடி வந்து ஒரு பெரிய பள்ளம். அந்த பள்ளத்தில் வந்து ஒரு ஓரமாக அப்படி டூ வீலருக்காரன் பிச்சுக்கிட்டு போகிற மாதிரி தான் போவாங்க. அதில் நேரடியாக வர முடியாது. பெரிய பள்ளம், கரண்டைக்கு மேலே கிட்டத்தட்ட முட்டுக்கு கொஞ்சம் கீழே தண்ணி வந்து ரொம்ப நாளாக கட்டுப்பட்டு நடந்துச்சு. விஜய் வந்து இங்கே தான் தங்கியிருந்தார். அப்போ வந்து விஜய் வந்து ஷூட்டிங் முடிச்சுட்டு வந்தார் அப்படின்னா அவருக்கு காரு, அந்த ஆடம்பர கார் வந்து அந்த தண்ணிக்குள்ளோடி போய் அப்படி கேட்ட தரமாக நேரே உள்ளே போய் லேண்ட் ஆயிடுவார். அங்கே தண்ணி இருக்காது, கீழே இறங்கிடுவார். இப்படி தான் சார் பண்ணார். ஒரு 2 லாரி கிராவல் அதில் அடிச்சு போடுறதுக்கு துப்பு கெட்ட ஆள் தான் விஜய். நான் அந்த வழியாக போயிட்டு வர்றதை டெய்லி போயிட்டு தினசரி போயிட்டு வந்த ஆள் அப்படிங்கிறனால எனக்கு நல்ல நினைவில் இருக்கு. இதே காலகட்டத்தில் வளசரவாக்கத்தில் முகமது அலி ஜின்னானி, ஜின்னா ஜின்னானி எல்லாரும் நம்ம சொல்லுவோம். அவர் நாங்கள் அந்த நேரத்தில் தேவி அகாடமி ஸ்கூல்னு வளசரவாக்கத்தில் இருக்கும். அதுக்கு ஒட்டி தேவி பிளாட்ஸ்ன்னு ஒன்று இருக்கும். அதில் தான் நாங்கள் வந்து அப்போ நான் இருந்தேன், தங்கச்சி கூட இருந்தேன். அங்கேருந்து தான் தினசரி போவேன். அதே அப்பார்ட்மெண்ட்டில் அவர் சொந்தமாக அந்த ஜின்னா வந்து ஒரு ஃப்ளாட் அவருக்கு இருந்து சொந்தமாக வீடு உண்டு. அந்த வீட்டில் இருந்தார். அவர் வந்து இந்த ஃப்ளாட்டை முட்டி இந்த வளசரவாக்கம் போய் இப்போ மாநகராட்சி காம்பவுண்டு இருக்குது, முன்னாடி போலீஸ் ஸ்டேஷன் இருந்துச்சு. அந்த மாநகராட்சி காம்பவுண்டை ஒட்டி ஒரு ரோடு வரும். அது ஆலப்பாக்கம் மெயின் ரோடுன்னு பேர். அது அப்படியே வந்து ஆலப்பாக்கத்துக்கு வந்துடலாம் அந்த ரோடு வழியாக வந்து. அது இப்போ மிக மோசமாக எல்லாம் சகதி அப்படியே வண்டி அப்படியே சர்றன்னு வலிக்கிட்டே போகும். அந்த மாதிரி தொழியா கிடந்துச்சுங்க அந்த மலையில. இந்த மனிதர் ஜின்னானி நான் சொன்னேன் பாத்தீங்களா, அவரு லாரி வச்சிருந்தார், கழிவு நீரை எடுத்து விடுவாரு. இந்த வேலையெல்லாம் அவங்க பண்ணிட்டு இருந்தாங்க, அது அவங்க தொழில். இந்த லாரி அதுல அவர் ஒரு 2 லாரி ஏற்பாடு பண்ணி அவருடைய சொந்த காசுல இந்த ஆலப்பாக்கம் ரோடுன்னு நான் சொன்ன பாத்தீங்களா, வளசரவாக்கம் மாநகராட்சி இப்ப இருக்கக்கூடிய மாநகராட்சி இதை ஒட்டி வரக்கூடிய அந்த ரோட்ல இருந்து ஆரம்பிச்சு அது பெண்டாகி அப்படியே ஆலப்பாக்கம் ரோடு நீங்க வரோம். அதுல கொஞ்சம் தூரத்துக்கு அதுலதான் ரொம்ப தண்ணியெல்லாம் சகதியா இருந்தது, கொஞ்சம் தூரம் தான். அந்த தேவி அகாடமி ஸ்கூலு, அது ஸ்கூல் வேற இருக்கு, அது ஸ்கூலுக்கு வரக்கூடிய வண்டிகள் எல்லாமே சிரமப்பட்டுட்டு இருந்தாங்க. இவர் ஸ்கூலெல்லாம் தாண்டி கொஞ்சம் தூரம் வரைக்கும் இவருடைய சொந்த காசுல அவர் கிராவல் அடிச்சு போட்டு அதை சரி பண்ணார். அவர் அதை இதை தொழில் நடத்தினதா இருந்தாலும் அவருக்கு அந்த எண்ணம் இருந்தது, பண்ணார். அன்னைக்கு அவர் வந்து ஒரு பெரிய அளவுல கட்சியில எல்லாம் ஒரு பெரிய பதவியெல்லாம் கிடையாது, அதிமுகல கிளை செயலாளராக இருந்தார் அன்னைக்கு. இப்போ என்னவா இருக்காருன்னு எனக்கு தெரியல, பார்த்து சந்திச்சு ரொம்ப வருஷம் ஆகி போச்சுது. அந்த மனிதருக்கு, அந்த ஜின்னாவுக்கு இருந்த அந்த சேவை எண்ணம் அதே வருஷத்துல அதே சமயத்துல இவர் வந்து ஒரு பெரிய நடிகரா இருந்த விஜய்க்கு வரல. அவங்க வீட்டுக்கு முன்னாடி கிடந்த தண்ணியை தான் நான் சொல்றேன். அவங்க வீட்டு வாசலுக்கு முன்னாடி கிடந்த தண்ணியை ஒரு 2 லாரி கிராவல் அடிச்சு அதை சுத்தப்படுத்தி, இல்லைன்னா ஒரு சின்ன ஒரு மண்ணெண்ணெய் மோட்டரை வச்சு அதை எடுத்து விடுறதுக்கு துப்புக்கிட்ட ஆள் தான் விஜய். சந்திரசேகரன் அதே தான். அவங்க கல்யாண மண்டபத்தை ஒட்டி இருந்ததுலையும் இதே கதை தான் நடந்தது. பல இடங்கள்ல இது இருந்துச்சு. முக்கியமாக இந்த 2 இடத்த நான் கோட் பண்றேன், ஏன்னா 2 விஜயனுடைய ப்ராப்பர்ட்டி. அவங்க வாசல்ல இருந்த தண்ணியை கூட எடுத்து விட துப்பு இல்லை. அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு பல வாரங்களுக்கு பிறகு மாநகராட்சிக்காரங்க வந்து அவங்க மோட்டர் வச்சு அதை எடுத்து விட்டு அதுல கிராவல்லாம் அடிச்சு விட்ட பிறகு தான் அது சமன் ஆச்சுது. அந்த வழியா போயிட்டு வந்த ஆளுங்கிறதுனால நான் சொல்றேன், இவ்வளவுதாங்க. விஜய் வந்து உண்மையிலேயே ஒரு நாட்டு நலன் உள்ள ஒரு ஆளா, ஒரு நேர்மையான ஆளா இருந்தா இவருக்கு வீட்டுல எதுக்குங்க ஐடி ரைடு நடந்துச்சு? எதுக்கு வந்து பல ஆயிரம் ரூபாயை, அதாவது பல கோடி ரூபாயை எதுக்கு அள்ளிட்டு போனாங்க? 1000 கோடி அதை அள்ளிட்டு போனாங்க. எதுக்கு அள்ளிட்டு போனாங்க? எதுக்கு பத்திரிகையிலெல்லாம் செய்தி எல்லா அப்போ திருஷா வீட்லயும் நடந்து, இங்கே நடந்து, எல்லா இடமும் நடந்துச்சு. அப்போ ஒருத்தருமே நீங்க வரி கட்டாத ஆளு தானே, வரி கட்டாத கும்பல் தானே. நீங்க வந்து 20 கோடி ரூபாய் அன்னைக்குள்ள கணக்குக்கு 15 20 கோடி ரூபாய் சம்பளம் வாங்குனீங்க அப்படின்னா, நீங்க வந்து இல்ல 30 கோடி ரூபாய் அதுக்கு மேல வாங்குனீங்கன்னா 1.5 கோடி 2 கோடி தானே கணக்குல காட்டிட்டு இருந்தீங்க. அரசாங்கத்தை ஏமாற்றிய கும்பல் அப்படிங்கிறது புரியுதா? ஒழுங்கா வரி கட்ட துப்பு கட்ட கும்பலுங்கிறது புரியுதா? பாண்டிச்சேரி ரெஜிஸ்ட்ரேஷன்ல வண்டி வாங்கி வச்சு ஓட்டினா கும்பல் உங்களுக்கு அது புரியுதா? எங்களுக்கு இதுக்கு கோர்ட்ல மேல்முறையீடெல்லாம் போன ஆளு தானே நீங்க. உங்களுக்கு என்ன இது இருக்கும், யோக்கியதை இருக்கும்? ஒரு தூய்மையான ஆளு அப்படிங்கிறதுக்கு என்ன இது இருக்கு உங்ககிட்ட? ஒரு நேர்மையான ஆளுங்கிறதுக்கு என்ன இருக்கு? ஒரு புண்ணாகம் கிடையாது. இவர் வந்து சொல்றாரு பண்ணையார்கள், இது திமுகவை தான் சொல்றாரு, அதை அது அது சொல்லிட்டு போட்டோம். ஆனா அந்த இதுக்கு சொல்றதுக்கு ஒரு தகுதி இருக்கணும்ல. மற்றவங்களை சொல்றதுக்கு முன்னாடி நீங்க முத யோக்கியனா இருக்கணும்ல. அந்த இடத்துல இருந்து வரேன். மக்கள் நலன், நாட்டு நலன், வளர்ச்சி குறித்து கவலைப்படாமல் எந்தெந்த வழிகளில் பணம் சம்பாதிக்கலாம் என்ற எண்ணம் கொண்ட பண்ணையார்களை அரசியலை விட்டு அகற்றுவதே என் முதல் வேலை.
அவருடைய விஜயுடைய முதல் வேலை வந்து திமுகவை ஆட்சியை விட்டு திமுகவுக்கு ஆட்சியை கொண்டு வந்தது யாரு? கருப்பு சிவப்பு பெயிண்ட் அடிச்ச சைக்கிள்ல போய் காலையில 10 மணிக்கு ஓட்டு போட்டு விஜய் ரசிகர்கள் எல்லாம் திமுகவுக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்ல வச்சது யாரு சார்? விஜய் தானே. ஜோசப் விஜய் தானே இந்த வேலையை பார்த்தது. எதுக்கு அந்த வெட்டி வேலையை பார்த்தீங்க நீங்க? நீங்களே திமுக காரங்க, நீங்களே உங்க அப்பா திமுக, நீங்களே திமுக ஓட்டு போடுங்கன்னு சொல்லுவீங்களா? குறியீடெல்லாம் வச்சு உணர்த்துவீங்களா? ரசிகர்கள் எல்லாம் ஓட்டு போட வைப்பீங்களா? அதே மாதிரி எல்லாரும் ஓட்டு போட்டு திமுகவை ஆட்சியும் கொண்டு வருவீங்களா? அப்புறம் ரொம்ப யோக்கிய மாதிரி வெளியே பேசுவீங்களா? என்ன தளபதி இது? அசிங்கமா இல்லையா இது உங்களுக்கு? பின்னாடி ஏன் அப்படிங்கிறதுக்கு பின்னாடி வரேன். அதுக்கு பிறகு அடுத்து முக்கியமான பாயிண்டை மட்டும் எடுத்துருவோம். It's very wrong bro. இது என்ன லாங்குவேஜ்? நீங்க தமிழை வந்து சொல்ல, உங்க பேரும் தமிழ் கிடையாது. ஜோசப் விஜய் எந்த காலத்துல தமிழ் அது சொல்லுங்க? விஜய்ங்கிறதும் தமிழ் கிடையாது, சமஸ்கிருதம். ஜோசப்புங்கிறதும் தமிழ் கிடையாது. இப்படி ஒரு பேரை வச்சு விட்டு நீங்க தமிழுக்காக நீங்க ஒப்பாரி வைக்கிறீங்க. வாங்க, அதை நான் விஷயத்தை தான் சொல்றேன். இந்த பாயிண்ட் அதுதான். மும்மொழி கொள்கையை செயல்படுத்தாவிட்டால் மாநில அரசுக்கு கல்வி நிதியை கொடுக்க மாட்டார்களாம். இவரு யோகியர் கேட்கிறார், மும்மொழி கொள்கையை செயல்படுத்தாவிட்டால் மாநில அரசுக்கு கல்வி நிதியை கொடுக்க மாட்டார்களாம். இவ்வளவு பெரிய பிரச்சனைகள் சென்று கொண்டிருக்கும் போது இரு கட்சிகளும் சோசியல் மீடியாவில் ஹேஷ்டாக் போட்டு விளையாடுகின்றனர். ரெண்டு பேரும் அடித்துக் கொள்வது போல அடித்துக் கொள்வார்களாம். இதனை நாம் நம்பணுமா? இவரு திமுகவுக்கு எதிராக கட்சி ஆரம்பிச்சு நடத்துற மாதிரி நடிப்பாரா? இதை இந்துக்காரெல்லாம் இழிச்சவாய் பயல்வெல்லாம் நம்பணுமா? நாம நம்பி அப்படியே விஜய் பக்கம் கொஞ்சம் ஓட்டை பிரிச்சு போட்டு அண்ணாமலைக்கு போற ஓட்டை இங்க திருப்பி விட்டுட்டு மறுபடியும் திமுகவை ஆட்சியில கொண்டு வர்றதுக்கு நம்ம எல்லாம் செயல்படணுமா? என்ன இது? அதாவது முக்கியமான விஷயம் என்னன்னா, அதை சொல்ற what bro, it's very wrong bro. இவள் டைலாக், இதை சினிமா டைலாக் வச்சு வண்டி ஓட்டலாம்னு நினைக்கிறாரு. ஆனால் வந்து அது நடக்காது. அது வேற காலம் இது, அண்ணாமலை காலம் இது. இல்லை, நான் என்ன சொல்ல வரேன்னா, முன்மொழி கொள்கையை செயல்படுத்தாவிட்டால் நீங்க என்ன பள்ளிக்கூடத்தில் படிச்சீங்க? ஜோசப் விஜய் அவர்கள் என்ன பள்ளிக்கூடத்துல படிச்சார்? அரசாங்க பள்ளிக்கூடத்துல இருமொழி வழி கல்வியில படிச்சாரா இல்ல மும்மொழி வழியில படிச்சாரா? முதல் பாயிண்ட். அடுத்து ரெண்டாவது பாயிண்ட், உங்க பையனை நீங்க எந்த வழியில படிக்க வச்சுட்டு இருக்கீங்க? தமிழே இல்லாத பள்ளிக்கூடத்துல படிக்க வச்சது உண்மையா இல்லையா? அதே போல மேற்படிப்புக்கு நீங்க வெளிநாடுகளுக்கு கொண்டு போய் படிக்க வச்சது உண்மையா இல்லையா? இப்ப அவர் எந்த நாட்டுல இருக்காரு, என்ன படிச்சுட்டு இருக்காரு, அதெல்லாம் கொஞ்சம் வெளிப்படையா சொல்லணுமா வேண்டாமா? நீங்க சொல்லக்கூடிய உபதேசம் எல்லாம் மக்களுக்கு தான், எல்லாம் ஏழை பாழைகளுக்கு தான். நீங்க என்ன ஸ்கூல் நடத்திட்டு இருக்கீங்க? விஜய் வித்யாசிரமம். அதுல ஹிந்தி சொல்லி கொடுக்குறீங்களா இல்லையா? கேவலமா இல்லையா? அதை விட அடுத்து இவர் சொன்னார் பாருங்க, இரண்டு பெரிய பிரச்சனை, பெரிய பிரச்சனை தான். நீங்க என்ன நட்ட கலத்திட்டு இருந்தீங்க? முக்கியமான விஷயம் தானே. உங்க கருத்தை நீங்க உடனே வெளியே வரணுமா வேண்டாமா? என்ன நீங்க இப்ப இதுல என்ன சொல்றீங்க? மும்மொழி கொள்கை வந்து, மும்மொழி கொள்கையை நாங்க ஏத்துக்க மாட்டோம். ஏன் ஏத்துக்க மாட்டீங்க?
நீங்க நடத்துற பள்ளிக்கூடத்துல நீங்க வந்து அதை வச்சுக்கிடுவீங்க. நீங்க படிக்கிற பள்ளிக்கூடத்துல அது இருந்தாதான் நீங்க படிப்பீங்க. இல்லைன்னா உங்க பையனை அது மாதிரியான பள்ளிக்கூடத்துல தான் சேர்ப்பீங்க. திமுக காரன் இவ்வளவு மும்மொழி கொள்கை உள்ள பள்ளிக்கூடத்துல நடத்துற அதெல்லாம் நீங்க கேள்வி கேட்க மாட்டீங்க, கண்டுக்க மாட்டீங்க. ஏன்னா அது தொழில், நீங்களும் அதை தானே செய்றீங்க. எப்படி அங்க கேள்வி கேட்க உங்களுக்கு என்ன யோக்கியதை இருக்கு? அப்படி திருப்பி கேட்டு விடுவாங்கல்ல, அதனால அதெல்லாம் கேட்க மாட்டீங்களா? ஆனா அரசாங்க பள்ளிக்கூடத்துல படிக்கிறவங்க மட்டும் ரெண்டு மொழியே ரெண்டு மொழியேன்னு சொல்லி மொழி ஒரு பெரிய விஷயமா எனக்கு தெரியல. இரு மொழிங்கிறது பெரிய விஷயமா இல்லை. அதுல ஒரு தரமான கல்வியை கொண்டு வருது புதிய கல்வி திட்டம். அதான் பிரச்சனை. இவங்களுக்கு நோக்கமே, நீங்க அரசாங்க பள்ளிக்கூடத்துல மோடியினுடைய புதிய கல்விக் கொள்கையை அமல்படுத்திட்டீங்கன்னா விஜயனுடைய வித்யாசிரமம், விஜய் வித்யாசிரமம் இருக்கு பாத்தீங்களா, அங்கே ஈ ஓட்ட வேண்டியதா இருக்கும். சன்சைன் பள்ளிக்கூடம், மெட்ரிகுலேஷன் சன்சைன் பள்ளிக்கூடம் இருக்கு பாத்தீங்களா, முதலமைச்சருடைய மகள் செந்தாமரை நடத்தக்கூடிய பள்ளிக்கூடம், அங்கே ஈ தான் அடிச்சுட்டு இருக்கணும். வரமாட்டாங்க. எப்படி வருவாங்க? அரசாங்க பள்ளிக்கூடத்துல அருமையான ஆசிரியர்கள் பெருமக்கள் இருக்காங்க, எல்லா வசதிகளும் இருக்கு, இல்லாத வசதியும் செய்து கொடுத்துருவாங்க. நீங்க அங்க தரமான கல்வியை நீங்க அமுல்படுத்திட்டீங்கனாலே அரசாங்க மாணவர்கள் வந்து சாதாரணமான ஆட்கள் ஏழையாக இருக்கலாம், ஆனா திறமையானவங்க. பல அப்துல் கலாம்கள் உருவாகிருவாங்க. நீங்க பிரைவேட்ல படிச்சு இவ்வளவு லட்ச லட்சமா கொட்டி கொடுத்து ஆட்டோவை வித்து தாலியை வித்து எல்லாம் கொண்டு போய் குழந்தைய சேர்த்துட்டு இருக்காங்கல்ல, விஜய் வித்யாசிரமத்திலையும் சன்சைன் பள்ளிக்கூடத்துலையும் கொண்டு சேர்க்கிறாங்க பாத்தீங்களா, அவங்க எல்லாம் அரசாங்க பள்ளிக்கூடத்துல போதும் அப்படின்னு சொல்லிட்டு அங்க கொண்டு சேர்த்துருவாங்க. ஏன்னா அங்கே நல்ல கல்வி இருக்கு அப்படின்னு அங்க போயிடக்கூடாது, அதை கெடுக்கணும். அதுக்கு தான் இந்த வேலையை இவங்க பார்த்துட்டு இருக்காங்க. ஏற்கனவே ஒரு பாதிக்கு மேல செய்து விட்டாங்க. அதாவது விஜய் வித்யாசிரமம் சன்சைன் பள்ளிகள் மாதிரி தமிழகத்துல 12,000 சில்லற பள்ளிக்கூடம் தான் இருக்கு. தனியார் பள்ளிகள், அரசு உதவி பெறும் பள்ளிகள் இதுல வராது, கணக்குல வராது, அது வேற கணக்குல இருக்கு. இந்த 12,000 பள்ளிக்கூடத்துல மட்டுமே 64 லட்சம் மாணவ மாணவிகள் படிக்கிறாங்க. அரசாங்கத்துல வந்து 37,000க்கு மேற்பட்ட பள்ளிக்கூடம் அரசாங்க பள்ளிக்கூடம் இருக்கு. அந்த பள்ளிக்கூடத்துல 41 லட்சம் பேர் தான் படிக்கிறாங்க மாணவ மாணவிகள். அரசாங்கம் நடத்தக்கூடிய அரசு பள்ளிக்கூடத்துல அந்த கல்வி அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழியுடைய பையனே படிக்கல, அன்பில் மகேஷ் பொய்யாமொழியும் படிக்கல, துணை முதலமைச்சர் உதவாக்கரை அந்த உதயநிதி ஸ்டாலின்காரும் படிக்கல. இதுதான் லட்சணம். அவங்க பையனையும் படிக்க வைக்கல, இன்பன் உதயநிதியும் அங்க அரசாங்க பள்ளிக்கூடத்துல படிக்க வைக்கல. எல்லாம் முன்மொழியில படிச்சு விட்டு நமக்கு பாடம் நடத்துனாங்க. இப்ப இதுல என்ன விஷயம் அப்படின்னா, அந்த அரசாங்க பள்ளிக்கூடத்துல இந்த தரமான கல்வியை கொடுத்து விட்டீங்கன்னா தனியார் பள்ளிக்கூடத்துக்கு வந்து மாணவர்களை சேர்க்கிறது குறைஞ்சு போயிடும். திமுக காரங்க நடத்துறது, இந்த விஜய் நடத்துற பள்ளிக்கூடம் எல்லா பள்ளிக்கூடத்தையும் இழுத்து மூட வேண்டியதாயிரும். இதுதான் பிரச்சனை. ஏழைப்பாளைவிகள் மேல வந்துருவாங்க. இப்ப எம்பி எம்எல்ஏ மட்டுமே டாக்டர் ஆயிட்டு இருந்தாங்க. அதுக்கு நீட்டு மூலமா ஒரு பெரிய கடிவாளம் போட்டதுனால இப்ப வந்து ஜோசப் விஜயே நினைச்சாலும் அவங்க பையனை வந்து டாக்டர் ஆக்க முடியாது. அது வேற ட்ராக்ல போயாச்சு. ஒருவேளை அவர் அதான் அவங்க குடும்பத்துல இனிமே கொண்டு வர முடியாது.
ஜோசப் படிக்கணும், படிச்சா வேண்டலாம். அதாவது வந்து இவர் நம்ம சிவகுமார் இருக்கார் பாருங்க, அவரு குடும்பத்தில இருந்து ஒருத்தரை கூட இனிமே வந்து டாக்டர் ஆக்க முடியாது. படிச்சா முடியும், இல்லைன்னா முடியாது. தயாநிதி மாறன் கதறிட்டு கிடந்தார் பாருங்க, அவருக்கு மகளையே நான் வந்து இங்க எம்பிபிஎஸ் ஆக்க முடியலன்னு கதறேன். ஏன் மக்குகளெல்லாம் எம்பிபிஎஸ் ஆகி என்ன மாதிரி உள்ளவங்க காலை வெட்டுறதுக்கா? அதுக்கு இப்ப இந்த லாய்க்கு இப்ப தெளிவான முடிவெடுத்து ஒரு நீட்டுங்கிறத கொண்டு வந்தனால ஒரு தகுதி தேர்வுல கூட நீங்க பாஸ் ஆகுறதுக்கு தகுதி இல்லாதவங்களெல்லாம் டாக்டர் ஆக முடியாது. டாக்டருக்கு பிள்ளைகள் டாக்டர் ஆக முடியல, அரசியல்வாதிகளுக்கு பிள்ளைகள் டாக்டர் ஆக முடியல, தொழிலதிபர்களுடைய பிள்ளைகள் டாக்டர் ஆக முடியல, இதே மாதிரி நடிகர் நடிகைகளுடைய பிள்ளைகள் வந்து டாக்டராக முடியல. ஆனா திறமை உள்ளவங்க அத்தனை டாக்டர் ஆகிட்டு இருக்காங்க. அதுதான் இவங்களுடைய பிரச்சனை. அதே மாதிரி தான் புதிய கல்வியையும் கொண்டு வந்துட்டீங்கன்னா அங்கேயும் திறமையானவர்கள் மட்டுமே வெற்றி பெற முடியும், ஜொலிக்க முடியும். இவங்களுடைய வாரிசுகள் அங்க ஒன்றும் பண்ண முடியாது, இவங்க தொழிலும் படுத்துக்கணும். அதனால உள்ள விஷயம்தான். அவர் என்ன சொல்றாருன்னு பார்த்துடுங்க. அடுத்து இன்னும் 2 பாயிண்ட் அதையும் படிச்சு எப்படி ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இதை சொல்லியிருக்காரு. கூட்டாட்சி தத்துவத்தை மீறி மாநில தன்னாட்சி உரிமைக்கு எதிராக. இதுல என்ன கூட்டாட்சி எனக்கு அது தெரியலங்க. இந்தியா ஒரு நாடு, அந்த நாடு நிர்வாக வசதிக்காக மாநிலங்களாகவும், நிர்வாக வசதிக்காக மாநிலங்களை எல்லாம் மாவட்டங்களாகவும், நிர்வாக வசதிக்காக மாவட்டங்களை எல்லாம் ஒன்றியங்களா, தாலுகாக்கள், ஒன்றியங்கள், அது ஒரு பேரூராட்சி, நகராட்சி, இதை மாதிரி அது கீழே இன்னும் வந்து ஊராட்சி ஒன்றியம், அதாவது கிராமப்புற பஞ்சாயத்து, டவுன் பஞ்சாயத்து, இந்த மாதிரி வகைப்படுத்தி நிர்வாக வசதிக்காக வச்சிருக்காங்க. இதுல என்ன கூட்டாட்சி கிடக்கு? கூட்டாட்சின்னு ஒரு கான்செப்டே கிடையாதுங்க. இது வந்து ஒரு மோசடி வார்த்தை. இந்தியா முழுக்க நீங்க எந்த கட்சி, இப்போ பாஜக மத்தியில ஆட்சியில இருக்கு, தமிழகத்துல பாஜக ஆட்சிக்கு வந்துச்சுன்னா பாஜக ஆட்சியில இருக்கும். இதுல என்ன கூட்டாட்சி இருக்கு? ஒண்ணும் கிடையாது. அதே சமயத்துல இப்ப திமுக ஆட்சியில இருக்கு, இவங்க தான் காலங்காலமா இருக்க போறாங்களா? கிடையாது. யாரு வேணாலும் மாநில அளவுல யாரு வேணாலும் இருக்கலாம். அதே மாதிரி தான் நம்ம எப்படி ஒரு கிராம பஞ்சாயத்துல ஒரு வார்டுல யாரு வெற்றி பெறணுமோ வெற்றி பெறுவாங்க, பஞ்சாயத்து தலைவர் யார் வேணாலும் வரலாம். அதுதான். இதுல என்ன கூட்டாட்சி இருக்கு? எனக்கு அது புரியல. ஒரே கட்சியை சார்ந்தவங்களும் இருக்கலாம், வேற வேற கட்சியை சார்ந்தவங்களும். இப்ப அது இல்ல பிரச்சனை. இங்க வந்து கூட்டாட்சி தத்துவத்தை மீறி மானிய தன்னாட்சி உரிமைக்கு எதிராக, இல்ல என்ன மாநில தன்னாட்சி உரிமைக்கு எதிராக. அடுத்த பாயிண்ட், ஒரு மாநில அரசின் மொழி கொள்கை. மாநில அரசுக்கு என்ன கொள்கை இருக்கட்டும், இருமொழி கொள்கைகள் தான் மாநில அரசுக்கு இருக்கணும்னு சொல்லி ஏதாவது சட்டம் இருக்கா? முத கல்வியே வந்து மத்திய அரசு பட்டியலில் இருக்கா தெரியுமா? அதை கொடுத்ததே வந்து காங்கிரஸ் ஆட்சியில இந்திரா காந்தி தான் கொடுத்ததே, கொண்டு போனதே. மாநில அரசு பட்டியலில் இருந்த கல்வியை அதாவது மத்திய அரசு கல்வி பட்டியலுக்கு கொண்டு போனதே இந்திரா காந்தி தான். இப்ப இருக்கக்கூடியது மாநில அரசுல பட்டியலில் வந்து இல்லாத ஒரு விஷயம் தான் கல்வி. கல்வி மத்திய அரசு கல்வி திட்டத்துல பட்டியலில் இருக்கு. இப்போ மத்திய அரசு பட்டியலில் இருக்கக்கூடிய ஒரு கல்வியை நீங்க எப்படி மாநில அரசுக்கு உரிமை கொண்டாடுவீங்க? அங்கே முடிஞ்சு போச்சு உங்க கதை. இந்த அளவு இந்த லட்சணத்துல ஒருத்தர் கட்சி நடத்துறாரு, கேலி கூத்தா இல்லையா? பார்த்துடுங்க.
வேறு ஒரு மொழியை வலுக்கட்டாயமாக அரசியல் ரீதியாக திணிப்பது எப்படி ப்ரோ? வேறு ஒரு மொழியை, மூன்றாவது ஒரு மொழியை படிக்கணும்னு சொன்னா இவருக்கு என்ன பிரச்சனை அதில் வருது? முக்கியமாக என்ன விஷயம், மூன்றாவது மொழியை படிக்கணுங்கிறதெல்லாம் ரெண்டாவது கட்டம். 1ஆம் வகுப்புல இருந்து 5ஆம் வகுப்பு வரைக்கும் தாய்மொழி வழியாக படிக்கணும்னு சொல்றாரு மோடி. அங்கதான் வலிக்குது இவங்களுக்கெல்லாம். இவங்களெல்லாம் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க வந்து வெள்ளைக்காரன் இருக்கிறது வரைக்கும் வெள்ளைக்காரன் காலை கழுவி குடிச்ச கும்பலுக்கு வழித்தோன்றல்கள். இவங்க வந்து இன்னைக்கும் அந்த வெள்ளைக்காரன் காலை கழுவி குடிக்கணுங்களே உறுதியா இருக்காங்க. 1ஆம் வகுப்புல இருந்து 5ஆம் வகுப்பு வரைக்கும் தாய்மொழியில நீங்க படிச்சு கொடுத்தீங்கன்னா இங்கிலீஷ் வெளியே போயிடும். இவங்களுக்கு தமிழ் வளரணுங்கிறதெல்லாம் அக்கறை கிடையாது. இங்கிலீஷ் அழிஞ்சிடக்கூடாது, ஆங்கிலம் அழியக்கூடாது. அதுதான் ஸ்டாலினுடைய கொள்கை, அதுதான் சீமானுடைய கொள்கை, அதுதான் விஜயனுடைய கொள்கை, அதுதான் இந்த எத்வாலிகளுடைய கொள்கை. இங்கிலீஷ் அழிஞ்சு போயிடும், அதுதான் இங்க பிரச்சனையே. ஏன் நான் ஒரு கேள்வி கேட்கிறேன் இந்த இடத்துல, இரு மொழி கொள்கைன்னு நீங்க வச்சிருக்கீங்க, ஏன் அதை ஒரு மொழி கொள்கைன்னு வைக்க வேண்டியது தானே? தமிழ் மொழி மட்டுமே இவங்களுக்கு போதுமே சார். தெலுங்கு ஹிந்தி வந்து உங்களுக்கு தேவைப்பட்டா எப்போ வேணாலும் நீங்கள் படிச்சுக்கலாம். அதுமாதிரி இங்கிலீஷ் தேவைப்பட்டா நான் படிச்சுக்க போறேன். நான் தமிழ்நாட்டில் தானே இருக்க போறேன், நான் ஒன்றும் லண்டன்ல போய் செட்டில் ஆக போறல. அப்படி போனால் அங்கே போய் படிச்சுக்குவேன். அது ஒரு 26 லெட்டர் தானே சார், ஒரு சின்ன லாங்குவேஜ் தானே. அது எதுக்கு நான் வந்து ப்ரீகேஜிலேருந்து என்ன புண்ணாக்கு படிக்கணும்? அது ஏன் சார் ஒரு மொழி கொள்கை உள்ள நாடுகளே இல்லையா? சீனாவில் எத்தனை மொழி கொள்கை? ஒரே ஒரு மொழி தான், சீன மொழி தான், அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. கூகுள் கூட அங்கே கிடையாது. ஜப்பான்ல எத்தனை மொழி இருக்குன்னு நினைக்கிறீங்க? ஆங்கிலமே கிடையாது. ஆனால் அந்த நாடுகள் வந்து உலக அளவில் நான் இந்தியாவுக்கு மேலே தான் இருக்காங்க. பொருளாதார இல்லையே முன்னேறிய நாடுகள், பணக்கார நாடுகள் சார் இவங்க, வல்லரசுகள் சார் இவங்க. அது எப்படி ஆனாங்க? அங்கே இங்கிலீஷ் இல்லாமல் அந்த நாடுகள்லாம் வந்துச்சுல. இந்தியாவிலும் அதை மாதிரி வந்துடக்கூடாதுங்கிற ஒரு இதான், தமிழகத்திலும் அதை மாதிரி வந்துடக்கூடாதுங்கிற துடிப்பு தான் அண்ணனுக்கு, வேற எதுவுமே கிடையாது. நீங்க 1ஆம் வகுப்புல இருந்து 5ஆம் வகுப்பு வரைக்கும் தாய்மொழி வழி கல்வின்னு நீங்க கொடுத்தீங்கன்னா இங்கிலீஷ் அவுட்டு, கெட் அவுட் ஆயிரும். இங்கிலீஷ் அப்படியே வெளியே போயிடும். அதுக்கு பிறகு இங்கிலீஷை நீங்க கொண்டு கொடுக்குறாங்க. தமிழ் வழி கல்வி, தாய்மொழி வழி கல்வின்னா தமிழ் வழி கல்வி தமிழகத்தை பொறுத்த வரைக்கும். மற்ற மாநிலங்கள்ல அந்தந்த மாநில மொழியை அவங்க படிப்பாங்க. அப்போ மாநில மொழி, அதாவது தாய்மொழி, எந்தெந்த மாநிலத்துல என்ன என்ன தாய்மொழி இருக்கோ அதுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அதை வளர்க்கணும்னு சொல்றாரு மோடி. நீங்க அதை கெடுக்கணும்னு சொல்றீங்க. மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க. இது ஒரு பாயிண்ட். அதுக்கு பிறகு இன்னொரு பாயிண்ட் வந்து, மக்களுக்கு பிடித்தவர் அரசியலுக்கு வரும்போது அவரை நல்லவர்கள் வரவேற்பார்கள், ஒரு சிலர் மட்டும் எரிச்சல் வரும், வரத்தானே செய்யும். நாம் சொன்ன பொய்களை நம்பி, நாம் சொன்ன அவங்க திமுக காரங்க சொன்ன பொய்களை நம்பி மக்கள் ஓட்டு போட்டார்களே, இடையில் இவன் வந்துவிட்டானே என்ற குழப்பத்தில் கத்துவதா கதறுவதா என்று அவர்களுக்கு தெரியவில்லை. அதனால் வர்றவன் போறவன் எல்லாம் கட்சி ஆரம்பிக்கிறார்கள் என்று பேசுகிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு இவர் சொல்றார்.
நீங்க தானே மறுபடியும் சொல்றேன், நீங்க தானே ஓட்டு போட்டீங்க. நீங்க யார் சார் முத? விஜய் எந்த வெட்டி கழகம்னு ஒன்று ஆரம்பிக்க முன்னாடி நீங்க எந்த கட்சிக்கு ஓட்டு போட்டீங்க? எந்த கட்சியில நீங்க இருந்தீங்க? திமுகல தானே இருந்தீங்க. திமுகவில் தானே, அதானே உண்மை சார். ஒரு புண்ணாக்கம் கிடையாது சார். அடிப்படையில் இவங்களுக்கு என்ன விஷயம் அப்படின்னா, திமுகவுக்கு வந்து ஒரு கொத்தடிமை குடும்பம் தான் ஜோசப் விஜயினுடைய குடும்பம். திமுகவுக்காக இப்ப கட்சி ஆரம்பிச்சிருக்காங்க. என்ன விஷயம் தெரியுமா? 2021 திமுக ஆட்சிக்கு வரணும், ஏன்னா எதிர்கட்சியா இருந்துச்சு, ஆட்சிக்கு வரணுங்கிறதுனால கருப்பு சிவப்பு பெயிண்ட் எல்லாம் அடிச்சு மறைமுகமாக குறியீடு மூலமாகவும், அப்புறம் வந்து இவங்க வச்சிருந்த அந்த மக்கள் மன்றம்ங்கிற பேர்ல வச்சிருந்தார்ல, அது மூலமாகவும் உணர்த்தி எல்லாரும் திமுகவுக்கு ஓட்டு போட வச்சாங்க. மக்கள் அவங்களும் ஓட்டு போட்டாங்க. 2024 வரும்போது நீ திமுகவுக்கு ஓட்டு போனா திமுக மேல கொஞ்சம் அதிருப்தி அதிகமாயிட்டு, திமுகவுக்கு ஓட்டு போடுங்கன்னா அது வந்து கொஞ்சம் இவரை வந்து எதுக்கு அப்ப இந்த ஆளு எதுக்கு இந்த வேலை பாக்குறாங்கிற மாதிரி ஒரு கேள்வி வந்துடும். அதனால என்ன பண்ணாங்கன்னா திமுகவுக்கு எதிரான ஓட்டை பிரிக்கிற வேலையை பார்த்தாங்க. அந்த பிரிக்கிற சாக்குல அப்படியே நாம் தமிழர் கட்சியினுடைய சின்னத்தை கொண்டு வச்சு அப்படியே நாம் தமிழருக்கு ஓட்டு போடுங்கன்னு இந்த விஜய் ரசிகர்களை திசை திருப்பி விட்டு அவருக்கு வந்து ஒரு 2% 1.5% கிடைக்க வேண்டிய ஓட்டு ஒரு 8% உயர்ந்தது. இது மூலமா அவரை நீங்க அங்க உருவாக்கியாச்சு. இப்ப என்ன அஜெண்டானா, இப்ப இவருக்கு வந்து 25% ஓட்டு இருக்குன்னு மக்களை நம்ப வைக்கணும். எலெக்ஷன்ல நின்னா தானே எத்தனை சதவீதம் ஓட்டுன்னு தெரிய வரும். ஆனா அதுக்கு முன்னாடியே ஒரு கட்டமைக்கணும். கட்டமைச்சு வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் நாம் தமிழர் செபஸ்டியான் சைமானும் இவர் தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் ஜோசப் விஜய் சேர்ந்து ஒரு கூட்டணி வைப்பாங்க, வைக்க போறாங்க. இதான் உண்மை. நம்பினாலும் சரி நம்பாட்டாலும் சரி இதான் நடக்க போகுது சார். இவங்க வந்து முதலாவது இவர் வந்து மாநாட்டில் வந்து நாங்கள் வந்து கூட்டணி ஆட்சி அமைப்போம், கூட்டணி வைப்போம்லாம் சொன்னது வேற எந்த கட்சி வர சொல்லுங்க. இது எடப்பாடி பழனிசாமி அவரு ஆசைப்படலாம். நீங்க அதில் சேர்க்க போறீங்களா, இல்லை நீங்க அதில் இருக்க போறீங்களா? எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சர்னு சொல்லி மக்கள்கிட்ட பிரச்சாரம் பண்ண போறீங்களா? வாய்ப்பே இல்லை. நீங்க ரெண்டு பேரும் கூட்டணி வைக்க போறீங்க. வைப்பதன் மூலமாக தமிழகத்துல உள்ள இந்துக்காரன் ஓட்டை பிரிச்சு விடணும். இந்துக்காரனை ரசிகருங்கிற பேர்ல அந்த பக்கம் இழுத்துட்டு போயிட்டீங்கன்னா அண்ணாமலை பக்கம் வந்து இந்த ஹிந்து ஓட்டு போலரைசேஷன் ஒண்ணு ஆகுது பாத்தீங்களா, ஹிந்து ஓட்டு கன்சாலிடேஷன் ஆகுது பாத்தீங்களா, அதை தடுக்கிறதுக்கு ஏதாவது வழி உண்டான்னு தேடுறாங்க. தேடி கொஞ்சம் பேர் அங்க கொண்டு போய் விஜய், அதாவது சைமனுக்கு வந்து அதாவது செபஸ்டியான் சைமனுக்கு வந்து 8% மேல ஓட்டு இருக்கு, ஜோசப் விஜய்க்கு ஒரு 25% மேல ஓட்டு இருக்கு, ரெண்டும் சேர்ந்து ஆட்சி பிடிச்சு விடுவாங்க. இப்படி மக்களை நம்ப வச்சு இந்த பக்கமா கொஞ்சம் இந்துக்காரன் ஓட்டு அந்த பக்கம் திருப்பிட்டு போயிட்டா ஈஸியா திமுக கூட்டணி மீண்டும் ஆட்சிக்கு வரும். அதை வர வைக்கிற வேண்டிய வேலையை தான் ஜோசப் விஜய் செய்யறாரு. அதை வர வச்சுட்டாருன்னா அடுத்து நடக்கக்கூடிய பாராளுமன்ற தேர்தலில் ஒரு மேல் இல்லை அடுத்து வரக்கூடிய ஒரு மேல் சபை சீட்டை கொடுப்பாங்க. எப்படி வந்து உலக நாயகன் இருக்கார் பார்த்தீங்களா, அரசியலுக்கு வரும்போது ஒரு பெரிய படோபடமாக, ஒரு பெரிய ஆடம்பரமாக, ஒரு பெரிய டார்ச் லைட்டை தூக்கிட்டு வந்து மக்களெல்லாம் ரசிகர்களெல்லாம் நம்ப வச்சு கொஞ்சம் பேர் அந்த பக்கமாக இழுத்துட்டு போனாங்க. ஆனால் அப்புறம் வியாபாரம் ஆகலை. உடனே இப்போ திமுகவில் ஒரே ஒரு டார்ச் லைட்டுக்குள்ள இந்த பேட்டரியை திமுக கொடுத்ததுங்கிறது அப்பவே தெரியும். ஆனா அது தெரியாத அளவுக்கு பாதுகாத்துக்கிட்டாங்க. இப்ப இன்னைக்கு வந்து இவர் கமலஹாசன் எந்த ரேஞ்சில் இருக்காரோ அதே பாதையில தான் விஜய் போக போறார். ஜோசப் விஜயினுடைய பாதையும் அதே பாதை தான். இவருடைய நிகழ்காலம், அதாவது ஜோசப் விஜயினுடைய வருங்காலம் வந்து கமலஹாசனுடைய கடந்த காலம் நிகழ்காலமா இருக்க போகுது. அவ்வளவுதான். திமுகவில் போய் நிக்க போறாரு, அறிவாலயத்துல போய் ஐக்கியமாக போறாரு, இவ்வளவுதான். இந்த ரூட், இந்த பஸ் அப்படியே விஜயனுடைய பஸ் அங்கதான் போய் சேரப்போகுது. அதுக்கு இடையில முடிஞ்ச வரைக்கும் திமுகவை மறுபடியும் ஆட்சியில வைக்கிறதுக்கு ஏதாவது வழி உண்டான்னு தேடுறாங்க. ஏன்னா முக்கியமா தமிழகத்துல ஒரு இந்து ஓட்டு வங்கி உருவாகி போச்சுது, அது அதிகமாகி போக போகுது. அண்ணாமலை மூலமா அது மிகப்பெரிய அளவுல வெற்றி பெற போகுது. 2026 தமிழகத்துல பாஜக ஆட்சியை பிடிச்சிட்டுன்னா அப்புறம் ஒண்ணுமே பண்ண முடியாது. அது கூட்டணி ஆட்சியாகவே அமைந்தாலும் அதோட இந்த திராவிடியா சித்தாந்தத்துக்கு மூட்டை கட்டி விடுவாங்க, கொள்ளி வச்சு விடுவாங்க. அதனால அதை தடுக்கிறதுக்கு ஏதாவது வழி உண்டுமா அப்படிங்கிற அடிப்படையில களம் இறக்கப்பட்டவர் தான் ஜோசப் விஜய் அவர்கள். அவர் அவருடைய கடமையை செய்யறாரு. இப்ப இந்த இடத்துல சிந்திக்க வேண்டியது, யோசிக்க வேண்டியது இந்துக்காரங்க மட்டும்தான். நீங்க மற்றவங்க கிறிஸ்தவங்களை முஸ்லீம்களை விட்டுருங்க, இந்துக்காரன் மட்டும்தான் இப்ப இதுல யோசிக்க வேண்டிய இடத்துல இருக்காங்க. இந்துக்கள் வந்து ஓட்டு அங்க போக போறது இல்லை. ஆனா ஏற்கனவே அங்க ரசிகருங்கிற அடிப்படையில இருக்கிற சில பேரை கொலையடிக்க முடியுமான்னு முயற்சி பண்றாங்க. இன்னும் ஒரு வருஷம் இருக்கு, என்ன நடக்குன்னு பார்ப்போம். நன்றி, வணக்கம்.